KCP, தமிழ்நாட்டுடைய திமுக கூட்டணி வெற்றி தொடர்ந்து நீங்க சொல்லிக்கொண்டே இருந்த விஷயங்கள் நிறைய இந்த தேர்தல் களத்துல பிரதிபலிச்சிருக்குது. நிறைய விவாதங்கள்ல எப்படி பார்க்கறீங்க தமிழ்நாடு மற்றும் அகில இந்திய தேர்தல் முடிவுகளை எப்படி பார்க்கறீங்க?
திரு TKS அவர்கள் சொன்னதை போல, ஒன்று அந்த மகளிர் உதவித்தொகை, மகளிருக்கான அந்த கல்வி, மகளிருக்கான அந்த இலவச பேருந்து போன்ற திட்டங்கள் வந்து மகளிர் வாக்குகளை பெறுவதற்கு திமுகவுக்கு உதவிகரமாக இருந்திருக்கு. ஆனா அகில இந்திய அளவுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பு, தமிழ்நாட்டுல அந்த ஆன்டி பிஜேபி, ஆன்டி ஹிந்துத்துவா அந்த சித்தாந்த ரீதியிலான அந்த எதிர்ப்பை எடப்பாடி பழனிசாமி சரியாக கையாளல. அவர் பாஜக எதிர்ப்புங்கிறத கிட்டத்தட்ட வெறும் அண்ணாமலை எதிர்ப்பு மட்டுமே என்று சுருக்கி கொண்டார். அந்த இந்துத்துவ சித்தாந்தங்களையோ அதை அவர் பெரிய அளவுல எதிர்த்து முன்னெடுக்கல. அதை திமுக சரியாக கையாண்டார்கள். அப்ப அந்த பாஜக எதிர்ப்பு வாக்குகள் என்பது முழுமையாக திமுகவுக்கு கிடைச்சது. அதே சமயத்துல திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் என்பதை இந்த 3 ஆண்டு கால அந்த எதிர்க்கட்சி அரசியல்ல முழுமையாக அதிமுக பக்கம் ஈர்ப்பதற்கு எடப்பாடி பழனிசாமியால முடியல. அதுல ஒரு 60-65% அல்லது 70% தான் அவர் பெற்றார். ஒரு குறிப்பிட்ட ஒரு 15, ஒரு 20% அல்லது 25% பாஜக அதை வந்து கைப்பற்றுவதற்கான முயற்சியில இருந்தாங்க. நாம் தமிழர் அதை ஒரு 5% கைப்பற்றி இருக்கிறாங்க. அப்ப திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் என்பது கொஞ்சம் சிதறிச்சு, பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் என்பது முழுமையாக திமுகவுக்கு சென்றது. இதெல்லாம் தான் அவர்களது அந்த 40க்கு 40 என்கிற அந்த இலக்கை அடைவதற்கு காரணமாக அமைந்தது. அப்ப முழுக்க அப்புறம் இது இல்லாம அதிமுக இருக்கிற அந்த உட்கட்சி பிரச்சனைகள், ஒற்றுமை இன்மை, அந்த ஒன்றுபட்ட அதிமுக இல்லாதது, அது போன்ற பிரச்சனைகள் தான் திமுக வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. அகில இந்திய அளவுல எடுத்தீங்கன்னா 2004ல இதே போல 40க்கு 40 ஒரு வெற்றியை திமுக பெற்றது. அடுத்து 2014 வரை 10 ஆண்டுகள் அந்த கூட்டணி ஆட்சி மத்தியில வந்து, அது குறிப்பா 2009 to 14 அந்த கூட்டணி ஆட்சி என்பது வந்து தொடர்ந்தது. அதே போன்ற ஒரு நிலை இன்றைக்கு இந்தியாவுல ஏற்படுவதற்கு ஒருவேளை வாய்ப்புகள் வந்து வரலாம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் சரி, திரு TKS அவர்கள் சொன்னதை போல இன்றைக்கு திரு நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் தேர்தல் முடிந்த உடனே வா என்று அவர்கள் வந்து கொஞ்சம் பாஜக கூடவே வந்து பயணிக்கலாம். ஆனால் நிச்சயமா ஏன்னா இந்தியா கூட்டணியை உருவாக்கி 1-2 அந்த மீட்டிங் எல்லாம் அவரும் கலந்து கொண்டுதான் திரும்ப பாஜக பக்கம் அவர் பயணித்தார். அதனால அந்த அரசாங்கம் அமைக்கப்பெற்ற பிறகு
இன்னொரு யூட்டர்னா அப்படின்னு கேட்க மாட்டாங்களா மக்கள்?
இல்ல அவர்களுக்கு அது வந்து புதிது தானே. இப்ப சந்திரபாபு நாயுடு இதே போல இந்த ஒரு கூட்டணியை, பாஜகவுக்கு எதிரான கூட்டணியை கட்டமைப்பதுல இதற்கு முன்பு காலங்கள்ல முக்கிய பங்காற்றி இருக்கிறார். இப்ப இதை உருவாக்குறதுக்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தவர் நிதிஷ்குமார். அப்ப இவர்கள் எல்லாமே திரு TKS அவர்கள் சொல்வதை போல இப்ப ஆட்சி அமைக்கிற பொழுது ஒருவேளை பாஜக அமைத்தால் உறுதுணையாக கூட இருப்பாங்க. ஆனால் அது ரொம்ப நாள் போகாது. அப்ப அடுத்த ஆண்டு இறுதியில தமிழ்நாடு சட்டமன்றத்தோட சேர்த்து ஒரு நாடாளுமன்ற தேர்தலை கூட எதிர்பார்க்கலாம். அது எந்த கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் சரி, பாஜக கூட்டணி ஆட்சி அமைச்சாலும் சரி.
அப்ப இன்னைக்கு வந்திருக்கிற நம்பரை கேசிபி எப்படி பார்க்கிறானா, இது அதாவது இன்னும் 5 ஆண்டுகளுக்காக மக்கள் இதை கொடுக்கல அப்படின்னு பார்க்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இது இடையில திரும்ப இன்னொரு தேர்தலை எதிர்கொள்றதுக்காக கொடுக்கப்பட்ட நம்பர்கள் அப்படின்னு பார்க்கிறீங்களா?
இல்ல இல்ல நிச்சயமா நீங்க பாஜக கூட்டணி வந்து 290, இந்தியா கூட்டணி வந்து 235, அது போக இன்னொரு 18 இருக்கு. அப்ப 253. வித்தியாசம் எடுத்தீங்கன்னா ஒரு 37 தானே. ஒரு 37ங்கிறது ஒரு 25 பேர், 20ல இருந்து 20 பேர் மாறினாலே போருமில்ல. அந்த எண்ணிக்கைய தக்க வைக்கிற பொறுமையும் நிதானமும் வாஜ்பாயை போல நிச்சயமா அவர் மோடி அவர்களிடத்திலோ அமித்ஷா அவர்களிடத்திலோ இருக்காது. அப்ப நிச்சயமாக அது ரொம்ப நாள் ஓடும் என்று நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. இதே போலதான் இந்தியா கூட்டணியே ஒருவேளை வந்தாலும் கூட பிரித்தாளும் சூழ்ச்சியில பாஜக வல்லவர்கள், அவர்களுக்கு தெரியும் எப்படி பிரிக்கணும் என்பது வந்து அவர்களுக்கு வந்து தெரியும். அதனால ஒரு முழுமையான மெஜாரிட்டி பெற்று யார் ஆட்சி அமைக்கலைனாலும் இது 5 ஆண்டுகளை கடந்து செல்கிற ஒரு ஆட்சியாக அமையுமா என்பது வந்து ஒரு கேள்விக்குறிதான்.
இப்ப நீங்க சொல்ற கால்குலேஷன்ல மக்கள் ஒரு மெசேஜை கொடுத்திருக்கிறாங்க. அதாவது கடந்த 2 முறையும் வந்து புரூட்டல் மெஜாரிட்டியோட அவங்களால ஆட்சி அமைக்க முடிஞ்சது பாஜகவிற்கு. இந்த முறை அப்படியான ஒரு மெஜாரிட்டி இல்லைனாலும் கூட இன்னொரு பக்கம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது இந்தியா கூட்டணிக்கும் வந்து தனி மெஜாரிட்டியை கொடுக்கல. அப்ப ஒரு செக் அண்ட் பேலன்ஸா மக்களுடைய தீர்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா அதை?
இல்ல, வட இந்திய மாநிலங்கள்ல பாஜகவுக்கு எதிரான மனநிலை தெரியுது. உத்தரப்பிரதேசத்துல பார்த்தீங்கன்னா அந்த 80ல ஒரு 70-75 தொகுதிகள் பாஜக வென்றுவிடும் என்கிற நிலை மாறி அவர்கள் 30-35 தொகுதிகளுக்குள்ள சுருக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப வட இந்திய மாநிலங்கள்ல பாஜகவுக்கு எதிரான அந்த மனநிலை இருக்கு. ஆனா நீங்க திரு TKS அவர்கள்ட்ட கேட்டது போல அந்த ஒரு ஒற்றுமையை இந்தியா கூட்டணி வலியுறுத்தி இன்னும் கொஞ்சம் அவர்களுக்குள்ள அந்த ஒருங்கிணைந்து அந்த பயணிப்பை முன்னிறுத்தி இருந்தால் நிச்சயமாக பாஜகவினுடைய ஆட்சி வந்து தவிர்க்கப்பட்டிருக்கும். அந்த இடத்துல அவர்கள் தவறிவிட்டார்கள் தான் பார்க்கணும்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க குறிப்பிட்டீங்க அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனையை ஒரு காரணமாக நீங்க குறிப்பிட்டீங்க. ஆனால் இங்கிருந்து பிரிஞ்சு பாஜக, இதற்கு முன்பு சொல்லப்பட்டது பாஜகவுடன் அதிமுக இருப்பதனாலதான் வாக்குகள் வரல அப்படின்னு. இந்த முறை தனித்து போட்டி, ஆனாலும் அவர்களுக்கு வந்து வெற்றியை பெற முடியாததற்கான காரணம் சில இடங்கள்ல பாஜக இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கிறது, சில இடங்கள்ல அதிமுகவே இரண்டாவது இடம். களம் இந்த தடவை வந்து இப்படியான ஒரு மிக்சடு, ஒரு அது இந்தியா முழுவதுமே ஒரு மிக்சடு பர்ஃபார்மன்ஸ் தான். இங்கே மட்டும்தான் 40க்கு 40ன்னு திமுக கூட்டணிக்கு கொடுத்திருந்தாலும் இந்த மெசேஜ், ஓட் ஷேரிங் மெசேஜ் வந்து என்னவா பாக்குறீங்க? தமிழ்நாட்டில் 26க்கு அது என்னவா கன்வெர்ட் ஆகும்னு பார்க்குறீங்க?
இல்ல, அதாவது அந்த அதிமுக உட்கட்சி பிரச்சனையிலிருந்து சென்று பாஜகவோடு உடன்பாடு வைத்த திரு OPS அவர்களோ திரு தினகரன் அவர்களோ அதனால ஒரு பெரிய பாதிப்புகள் என்பதை விட திமுகவுக்கு அனுகூலமாக அமைந்தது இரண்டு விஷயங்கள் தான். அந்த பாஜக எதிர்ப்பு நிலையை முழுமையாக எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சார காலங்களில் எடுத்து வைக்க தவறிவிட்டார், நடைமுறைப்படுத்த செயல்படுத்த தவறிவிட்டார் ஒன்று. அதனால அந்த ஆன்டி பிஜேபி ஓட்டு வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு போயிடுச்சு. அது கொஞ்சம் கூட அதிமுக பக்கம் வரல. இன்னும் குறிப்பா அந்த சிறுபான்மையினர் ஓட்டுகளை பெற முடியல. அடுத்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் என்பதுல இந்த 3 ஆண்டு கால எதிர்க்கட்சி அரசியல்ல அண்ணாமலை ஒரு குறிப்பிட்ட ஒரு சதவீதத்தையும் திரு Seeman அவர்கள் ஒரு சிறிய சதவீதத்தையும் எடுத்திருக்கிறார். அதை முழுமையாக எடப்பாடி பழனிசாமி இங்க கொண்டு வர முடியல. இந்த இரண்டு காரணங்களுக்கு அப்பால மூன்றாவது காரணமாகத்தான் அந்த உட்கட்சி பிரச்சனைகள், இன்னும் சொல்ல போனா சமுதாய ரீதியாக சாதிய ரீதியாக ஏற்பட்ட சில தாக்கங்கள். அடுத்து என்ன இருந்தாலும் கூட 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பெற்ற வாக்குகளை விட தனித்து நின்று வெறும் தேமுதிகவை மட்டும் உடன் வைத்துக் கொண்டு இந்த முறை பெற்ற வாக்குகள்னு பாத்தீங்கன்னா அதிமுக அதிகமாக பெற்றிருக்கிறது. அப்ப அதிமுக கட்சி வலிமையாக இருக்கிறது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த தேர்தல் பிரச்சார களம், அதனுடைய அணுகுமுறை, அதுல வந்து இன்னும் வலிமையாக இது வந்து கையாளப்பட்டிருக்க வேண்டும்.
கோயம்புத்தூர்காரர் நீங்க, கோயம்புத்தூரோட பர்ஃபார்மன்ஸ் குறித்து உங்களுடைய மதிப்பீடு என்ன?
இல்ல, பெரிய அளவுல அண்ணாமலை வந்து வெற்றி பெற்று விடுவார் என்று வந்து ஒரு எதிர்பார்ப்பை திரு அண்ணாமலையும் அவரை சார்ந்தவர்களும் உருவாக்கி இருந்தார்கள். சமூக வலைதளங்கள்ல ஏற்படுத்துகிற அந்த தாக்கங்கள் தேர்தல் களங்களில் பிரதிபலிக்காது என்பது கிட்டத்தட்ட 90,000 வாக்குகள் வந்து வித்தியாசம் நினைக்கிறேன் இப்ப சமீபத்திய எண்ணிக்கையின்படி. அப்ப ஒரு பெரிய வித்தியாசம் வந்து கொடுத்திருக்குது. ஆனா இந்த தொகுதி பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு 2014ல அதிமுக தனித்து நின்று வென்ற தொகுதி. அன்றைக்கு பாஜக வெறும் 40,000 வாக்கு வித்தியாசத்துல இரண்டாம் இடத்துக்கு வந்த ஒரு தொகுதி. அந்த ஒரு தொகுதியில கோவையில கொஞ்சம் ஒரு சில பர்சன்டேஜ் அதிமுகவுடைய வாக்குகள் பாஜகவுக்கு சென்றிருக்கிறது. கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி, நீலகிரி போன்ற பகுதிகளில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சதவீத அதிமுக வாக்குகள் பாஜகவுக்கு சென்றிருக்கிறது. இது எதிர்காலத்துல, அதாவது இப்ப கூட எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பார்ல, கண்ணீரோடு தொண்டர்களது அந்த உழைப்பை நான் பார்க்கிறேன்னு. கண்ணீரோடு இவர்கள் தலைமையை தான் அதிமுக காரங்க பார்க்கிறாங்க. இதோட 8 முடிஞ்சு 9 ஆச்சே, அடுத்து என்ன செய்யறது என்று.
பேசலாம் திரு கேசிபி.